ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசாத ஒரு உத்தமர் போல வாழ்ந்து காட்டும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வந்திருக்கும் ஜூலை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு, என்ன என்ன நன்மை, என்ன கெடு பலன், நீங்கள் என்ன செஞ்சால் அந்த கெடு பலனிலிருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவில் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். இந்த பதிவு பல பயனுள்ள தகவலுமே உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும், அதற்காகத்தான். மேலும் உங்களுக்கு இந்த மாதம் பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் செய்யும் தொழில், குடும்பத்தில் அமைதி இல்லாத நிலைமை, இது வரைக்கும் என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாமே சிறந்த பரிகாரமாக ஒன்று சொல்லப்பட்டிருக்குங்க. பரிகாரம்னு சொன்ன உடனே பயப்பட வேணாங்க. எளிய பரிகாரம். தட்சிணாமூர்த்தி பகவானை வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வணங்கி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பண வரத்து வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாத உங்களது செயல்களில் உங்களுக்கு திறமை அதிகரித்து காணப்படும். அனைத்து காரிய தடைகளும் உடைக்கப்பட்டு உங்களது இல்லத்தில் இன்பம் அதிகரிக்குங்க. இதற்கு நீங்கள் தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடை மேற்கொண்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பதிவின் கமெண்ட்லேயும் தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த தட்சிணாமூர்த்தியின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க தொடர்ந்து நாம உங்களுக்கான பலன்கள் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த ஜூலை மாதத்தில் உங்களோட குழந்தைகள், உங்கள் சொந்த ஊர் தொடர்பான நடவடிக்கைகள், காதல் உறவுகள் மற்றும் உங்களோட நிதி வளர்ச்சி இவை எல்லாமே மகிழ்ச்சி தரும் வகையில் அமைய போகுதுங்க. உங்களது எதிரிகளை கூட தோற்கடித்து வெற்றி அடையும் மாதம் உங்களுக்கு இந்த மாதம் தாங்க. கடந்த காலகட்டங்களில் எவ்வளவோ சிரமங்களை சமாளிச்சுட்டு தொழிலில் மற்றும் உங்களது தனிப்பட்ட வாழ்க்கை ரெண்டுலேயுமே முன்னேற வாய்ப்பு இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதம் அனைத்துமே சாத்தியமாகும் மாதமாக உங்களுக்கு அமைய பெற்றிருக்குன்னே சொல்லலாங்க. நீங்கள் கடன் மற்றும் சட்ட சிக்கலை எவ்வளோதான் சமாளிக்கிறது, மூச்சு முட்டுற அளவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து சேருது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் இந்த சூழல்கள் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சமூகத்தில் நல்ல பேரையும் புகழையும் உங்களுக்கு வாங்கித்தர பல காரியங்கள் சிறப்பாக செய்ய போறீங்க. நீங்கள் உங்களது கனவுகள் நனவாகும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி தரும் மாதம்னே சொல்லலாங்க. உங்களது வாழ்க்கை துணையின் மூலம் குடும்ப உறுப்பினர்களால் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் சாத்தியமாகுங்க. இருந்தாலும் கூட உங்களது வாழ்க்கை துணையோட தவறாக நீங்கள் புரிதல் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது பல இக்கட்டான சூழலை நிலவுங்க. இந்த மூலம் மனக்கவலை தோன்றும் வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்தினால் சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடணுங்க.
சிரமங்கள் மற்றும் வீழ்ச்சிகளை தவிர்க்க உங்களது தொழிலில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. உத்தியோகத்தில் மாற்றங்கள் திடீர் திடீர்னு ஏற்படும். அது உங்களது வீழ்ச்சிகளை சந்திக்க வைக்கிறதுனால நீங்கள் தொழிலையுமே ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. திடீர் நிதி இழப்புகள் வந்தாலும் அதை வந்துட்டு ஒரு பெரிதுபடுத்தாமல் கொஞ்சம் மனக்கவலையிலேருந்து விட்டுட்டு முதலீட்டு திட்டங்களை வந்துட்டு சரியாக நீங்கள் செய்து வச்சுருந்தீங்களா கண்டிப்பாக நன்மை தாங்க உங்களுக்கு. இந்த மாதம் மாணவர்கள் உங்களோட கல்வி வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயரும் வாய்ப்புமே இருக்குது. அவர்களில் சிலர் விடுதியில் கூட தங்கலாங்க. அவர்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க பள்ளி மற்றும் கல்லூரி மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்களோட கல்வி வளர்ச்சிக்கு நீண்ட கால திட்டங்கள் எடுத்து சிறப்பாக செஞ்சிங்களா இது வந்துட்டு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க இந்த மாதம் உங்களால். அடுத்து உங்களது குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி சூழ்நிலை நிலவும் அப்படிங்கிறத பார்த்துலாங்க. நீங்கள் வந்துட்டு ஒருவருக்கொருவர் தியாகம் செய்ய நீங்கள் இருவருமே தயாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கணவன் மனைவி இவங்க இடையே உள்ள அனைத்து பிரச்சனையுமே தீருங்க. அது அன்பையும் பாசத்தையும் அதிகரிக்குங்க. உங்களது துணையின் தேவைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. தனி நபர்களுக்கு இந்த மாதம் உங்கள் உணர்வுகள் உங்கள் அன்புக்குரியவங்களுக்கு வெளிப்படுத்த தைரியத்தையும் நம்பிக்கையும் தருங்க. உங்களது வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை அளிக்குங்க. காதல் வெற்றி பெற நீங்கள் எல்லாவற்றையுமே எதிர்கொள்ள தயாராக இருந்துக்கோங்க. மேலும் எல்லா சிரமங்களையும் சமாளித்து மற்றும் காதல் உறவு அதன் மூலம் மகிழ்ச்சியை கண்டறிவது இந்த மாதம் உங்களுக்கு சாத்தியமாகுங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தொடர்பான நடவடிக்கைகள் மூலம் நிதி வளர்ச்சி உங்களுக்கு தருங்க. பங்குகள் மற்றும் உங்களோட வர்த்தகத்தில் முதலீடு செய்ய முடியுங்க. இது பெரிய வருமானம் மற்றும் எதிர்பாராத நிதி வளர்ச்சியை உங்களுக்கு தருங்க. போட்டியில் கலந்து கொண்டு பரிசுகளை வெல்லும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இது உங்கள் சேமிப்பை மேம்படுத்த பெரிதும் உதவுங்க. வீடு, மனை மற்றும் சொத்துக்களை வாங்குறதன் மூலம் உங்கள் செல்வத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மூதாதையர் சொத்துக்களை பெறவுமே உங்களுக்கு இந்த மாதம் வாய்ப்பு கிடைக்குங்க. இருந்தாலும் கூட வணிக முதலீடுகள் நிதி இழப்புகளை வழங்கக்கூடுங்கிறதுனால ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. உங்களது நிதி வளர்ச்சிக்கு முதலீடுகளை செய்ய உங்கள் வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுங்க. அதை கேட்டு நடந்தீங்களா கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு காத்துட்ருக்குன்னே சொல்லலாங்க. புதிய வளர்ச்சி பணியில் ஈடுபடுறதை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. நிதி இழப்புகளை தவிர்க்க உங்களது வாழ்க்கையில் உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை நீங்கள் எப்பவும் போல செஞ்சுட்டே வந்தீங்களா கரெக்டாக இருக்குங்க. திடீர்னு அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்லி அகலக்கால் வைக்காதீங்க. லட்சுமி தேவியை தவறாமல் வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் பெரிய நிதி வளர்ச்சியை பெற உங்களுக்கு லட்சுமி தேவி உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகம் பொறுத்தவரையில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா உங்களோட தொழிலில் திடீர்னு சிரமங்களையும் வீழ்ச்சிகளையும் கொண்டு வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இழப்புகளை தவிர்க்க உங்களது எல்லா செயல்களையும் ரொம்பவும் கவனமாக நீங்கள் செய்யணுங்க. மாற்றங்கள் தொழிலில் பெரும் சிரமங்களையும் வேலை இழப்புகளையும் கொண்டு வரலாங்கிறதுனால எந்த ஒரு வேலையும் நீங்கள் தீர யோசித்து சிந்திச்சு செஞ்சால் நல்லதுங்க.
இளைஞர்கள் மூலம் உங்கள் பணி சூழலில் அவமதிப்பை சந்திக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது தொழிலாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்காங்க. சிரமங்களை தவிர்க்க அனைவருடன் தொடர்பு கொள்ளும்போது கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சி உங்களது செயல்பாடுகளை அர்ப்பணம் செஞ்சுட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக பேசி பழகி அவங்கக்கிட்ட வேலை வாங்கிக்கோங்க. அதட்டி அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருந்தால் வேலையில் கொஞ்சம் பல சிக்கல்களை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அதனால தான் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் இதில் எல்லாமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. வளர்ச்சி இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். வழக்கம் போல் ஆஹா ஓகோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை தாங்க. ஆனால் இருக்கிற வளர்ச்சியும் கெடுத்துக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் அனைவருமே அனுசரித்து சென்றால் நல்லதாக இருக்குங்க. அடுத்து உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் சிறுநீரகம் மற்றும் கண்கள் தொடர்பான உடல் நல பிரச்சனைகளில் இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருந்தாலும் அந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்துமே நீங்கள் மீண்டு வர இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. ஏன்னா உடல்நிலை சீராகிடுங்க. இதுவரை இருந்த அனைத்து உடல் கோளாறுகளும் நீங்கி மருத்துவ செலவுகள் குறைவதற்கான மாதம் இந்த மாதம் தாங்க. இருந்தாலும் கூட ஒரு சில உடல் உபாதைகளை வந்துட்டு நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. வராமல் இருக்கணும்னா எந்த மாதிரி பிரச்சனை வரும்னு பார்த்தா நரம்பு மற்றும் மார்பின் பாகங்கள் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடுங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் அவ்வப்போது பரிசோதனை செஞ்சு மருத்துவர்கிட்ட ஆலோசனை கடைபிடிச்சு அவங்களோட பரிந்துரை கேட்டு அதற்கேற்ப நடந்துக்கோங்க. இதுக்கு மகான்கள் வழிபாடு பெரிய சிரமங்கள் இல்லாமல் உங்களது உடல் ஆரோக்கியத்தை காக்கிறதுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்குங்க. அடுத்து இந்த மாதம் மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா உங்களோட கல்வி வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம் பெயர்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமான நீண்ட கால திட்டங்கள் எடுத்து வச்சிருந்தீங்களா அது எல்லாமே இப்போ பலிக்குங்க. உங்களோட வளர்ச்சிக்காக உங்களது பெற்றோரை பிரிந்து நீங்கள் ஹாஸ்டலில் தங்குறதுக்கான வாய்ப்புமே வந்து சேருங்க. உங்களோட உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு நீண்ட தூரம் பயணம் செல்லக்கூட கனவு வச்சுருந்தீங்க, வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உங்களோட கனவுகள் நனவாகும் வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. உங்களோட கல்வி வளர்ச்சிக்கு அரசாங்கத்தின் உதவித்தொகை கூட கிடைக்குங்க. உங்களோட உயர் படிப்புக்கு வங்கி மூலம் கடன் பெற வாய்ப்புகளுமே உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமையுங்க. தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தடைகள் அனைத்தும் நீங்கும். எதிர்ப்புகள் விலகி காணப்படுங்க. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்காதுங்க. புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். பாதியில் நின்று போன காரியத்தை தொடர்ந்து நீங்கள் செய்து முடிப்பீங்க. ஆனாலும் திடீர் குழப்பங்கள் ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அடுத்து பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் உங்களது தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதற்கு நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைங்க. சரக்குகளை வாங்கும் போதும் அனுப்பும் போதுமே ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க.
அடுத்து உத்திராடம் இருக்காங்க இல்லையா, அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பலன்கள். மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்குங்க. சமையல் செய்யும் போது, மின் சாதனங்களை இயக்கும் போதும் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. உங்களது முயற்சிகள் சாதகமான பலனை தரும். பணவரவு அதிகரிக்கும். ஆனாலும் நீங்கள் செய்யும் எந்த விஷயங்கள்லையுமே ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்தால் நல்ல பலன் பெற முடியுங்க. வீண் கவலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டு நீங்குங்க. பண வரத்து திருப்தி தரும். புத்தி சாதுரியத்தால் நீங்கள் எதையுமே சமாளிக்கக்கூடிய வல்லமை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 7, 8. அதிர்ஷ்ட தினங்கள் 1, 2, 28. இந்த 3 தினங்களும் அதிர்ஷ்ட தினங்களாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. சந்திராஷ்டம தினங்களில் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. மேலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.